இணைந்திருக்கிறோம். சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக இந்தியாவை நிராகரித்தால் இலங்கை வளர்ச்சி அடையாது சுட்டிக்காட்டுகிறார் முன்னாள் ஜனாதிபதி ரணில். இலங்கையின் வளர்ச்சியில் இந்திய ஆதரவின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புதுடில்லியின் உதவி நிராகரிக்கப்பட்டால் இலங்கை வளர்ச்சி அடையாது என்று கூறியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில் நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய ரணில் விக்ரமசிங்க இந்தியாவின் ஆதரவு நிராகரிக்கப்பட்டால் இலங்கை வளர்ச்சி அடையாது, 2050ஆம் ஆண்டு இன்னும் ஏழ்மை நிலைக்கே தள்ளப்படும். இந்தியா நமது நெருங்கிய அயல் நாடு, அது அமெரிக்கா, ரஷ்யா அல்லது சீனா அல்ல. எனவே இலங்கை செய்ய வேண்டியது இந்த உறவை சிறப்பாக பயன்படுத்துவதாகும் என்றவாறு அவர் தெரிவித்தார் என்று ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கே பயணத்தடை பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு. இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கே முன்னாள் இராணுவ பிரதானிகள் உட்பட நால்வர் மீது பயணத்தடை விதிக்கப்பட்டதாக பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது என்று அந்த செய்தியோடு வலம்புரி ஒன்றைக்கு புலந்திருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம் தடுத்து நிறுத்திய போலீசார் என்று நேற்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞானபீட மாணவர்கள் நடாத்திய போராட்டம் தொடர்பான புகைப்படங்களும் இங்கே காணப்படுகிறது. இழுவலைகளை படிப்படியாக நிறுத்த முடியும், மீனவர்கள் பிரச்சனையை பேசி தீர்ப்போம், ராமேஸ்வர விசைப்படகு மீனவ சங்க தலைவர் ஜேசுராஜா. இழுவைகளை படிப்படியாக நிறுத்த முடியும், இந்திய இலங்கை மீனவர்கள் தொப்புள் கொடி உறவாக மீன்பிடிக்க இரு நாட்டு அரசாங்கமும் பேசி தீர்வு காண வேண்டும் என இந்திய ராமேஸ்வரம் மாவட்டத்தின் விசைப்படகு மீனவ சங்க தலைவர் பி ஜேசுராசா தெரிவித்திருக்கிறார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற இந்திய இலங்கை மீனவ சங்க பிரதிநிதிகளின் பேச்சுவார்த்தையின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக மோட்டார் சைக்கிள் மோதியதில் குடும்பஸ்தர் மரணம், வேலணையில் சம்பவம். வாகனம் மோதியதில் குடும்ப பெண் உயிரிழப்பு, மகளை அழைத்து சென்ற போது முழங்காவிலில் துயரம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. முல்லைத்தீவுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அபிவிருத்தியை உரிய காலத்துக்குள் செய்யுங்கள், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று. உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறையை பிரித்தானியாவின் தடை பாதிக்கும் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்.
முன்னாள் இராணுவ தளபதிகள் உட்பட நால்வருக்கு பிரித்தானியா பயணத்தடை விதித்தமையானது இலங்கையின் உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறையை பாதிக்கும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். கோப்பாயில் சடலம் மீட்பு, அடையாளம் காண உதவுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் இனம் தெரியாத நபரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டிருக்கிறது. சடலமாக மீட்கப்பட்டவரை அடையாளம் காண உதவுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. யாழ் பருத்தித்துறை பிரதான வீதியில் கோப்பாய் தேசிய சேமிப்பு வங்கிக்கு முன்பாக உள்ள வாய்க்காலில் 70 வயது மதிக்கத்தக்க இனம் தெரியாத நபர் ஒருவரின் சடலம் காணப்படுவதாக கோப்பாய் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சடலம் மீட்கப்பட்டதுடன் ஆரம்பகட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சடலம் மீட்கப்பட்டவர் அப்பிரதேசத்தை சார்ந்தவர் அல்ல என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் சடலத்துடன் மீட்கப்பட்ட உடைமைகளின் அடிப்படையில் குறித்த நபர் யாசகராக இருக்கக்கூடும் எனவும் யாசகம் பெறும் நோக்கில் குறித்த பிரதேசத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடும் எனவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். மரணம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட யாழ் மாவட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மரணித்தவரது விவரங்கள், மரணத்துக்கான காரணம் எதுவும் உறுதிப்படுத்த முடியாமையினால் சடலத்தை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு பாரப்படுத்துமாறு கோப்பாய் போலீசாருக்கு அறிவுறுத்தினார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் ஏப்ரல் 3 முதல் வடக்கில் மழை, மீனவர்களுக்கு எச்சரிக்கை என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில் வங்களா விரிகுடாவில் எதிர்வரும் ஏப்ரல் 3ஆம் திகதி காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்புள்ளது. இதனால் ஏப்ரல் 3ஆம் திகதி முதல் 10ஆம் திகதி வரை வடக்கு கிழக்கில் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்க வாய்ப்பு உள்ளது என்றவாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் அறிந்த தகவலை வழங்குவது ஞானசார தேரரின் கடமை, அரசாங்கம் அறிவிப்பு என்ற செய்தி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அல்லது தேசிய பாதுகாப்பு தொடர்பில் முக்கிய தகவல்களை அறிந்திருந்தால் அவை தொடர்பில் புலனாய்வு பிரிவிற்கு அறிவிக்க வேண்டியது ஞானசார தேரரின் கடமை என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இழுவை மடி மீன்பிடியை படிப்படியாக நிறுத்துவோம், தமிழ்நாடு மீனவர் பிரதிநிதிகள் உறுதிமொழி என்ற ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்றைய தினம் இந்திய மற்றும் இலங்கை மீனவர்களுக்கு இடையிலான கலந்துரையாடலின் போது இந்திய மீனவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு மீனவர்கள் இழுவை மடி மீன்பிடியை படிப்படியாக நிறுத்துவோம் என்ற உறுதிமொழியை வழங்கியிருக்கிறார்கள் என்ற செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மீனவர் பிரச்சினை தீர்வுக்கு அரசு மட்ட பேச்சு அவசியம், கடற்தொழில் இணையம் என்ற செய்தியும், வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் என்ற ஒரு செய்தியும், திசவிகாரை விடயத்தில் அரசு நேர்மையாக உள்ளது புத்த சாசன அமைச்சர் சொல்கிறார் என்ற செய்தியும் இங்கே காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக பிரிட்டன் ஒருதலை பட்ச முடிவு நல்லிணக்க முயற்சியை பாதிக்கும், வெளிவிவகார அமைச்சு இப்படி விளக்கம். சில தன்னபர்கள் மீது தடை விதிப்பதில் இங்கிலாந்து மற்றும் பிற நாடுகளின் ஒருதலை பட்சமான முடிவுகள் இலங்கையில் முன்னெடுக்கப்படும் நல்லிணக்க செயல்முறையை சிக்கலாக்கவே உதவும், இவ்வாறு வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து போரின் போது பரந்துபட்ட அளவில் மனித உரிமைகள் மீறப்படவில்லை, பிரிட்டன் குற்றச்சாட்டுகளை மறுக்கிறார் மஹிந்த. முன்னாள் படையினர் வெளிநாடுகளால் துன்புறுத்தப்படுகின்றனராம். ராணுவ நடவடிக்கைகளின் போது பரந்துபட்ட அளவில் மனித உரிமை மீறல்கள் எவையும் இடம்பெறவில்லை, பிரிட்டன் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நான் நிராகரிக்கிறேன் என்று கூறியுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ என்றவாறு முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக 16 தொடக்கம் 17 வயது பிரிவினர்களிடையே மனநல பிரச்சனை உயர்வு, சுகாதார மேம்பாட்டு பணியகம் கவலை. நாட்டில் 16 தொடக்கம் 17 வயதிற்கு உட்பட்டவர்களில் 18% மனச்சோர்வு உணர்வுகளை அனுபவித்து வருகின்றனர் என்று சுகாதார மேம்பாட்டு பணியகம் கவலை தெரிவித்துள்ளது. கடந்த 12 மாதங்களில் பிள்ளைகளிடையே மனநல பிரச்சனைகள் அதிகரித்துள்ளது. 22.4% குறிப்பாக 16 தொடக்கம் 17 வயதிற்கு உட்பட்ட 22.4% தனிமையை உணர்கிறார்கள் என்றவாறு இந்த செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது புதிய சாளம்பை குளத்தில் இஃப்தார் நிகழ்வுகள் நடைபெற்றது என்று அந்த இஃப்தார் நிகழ்வு தொடர்பான புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், அதிக நீரை அருந்துங்கள், யாழ்ப்பாண குடா நாட்டில் வெப்பநிலை அதிகரித்துள்ளமையால் மக்கள் உடல் வெப்பத்தை தணிக்கக்கூடிய நீராகாரங்களை அதிகமாக அருந்த வேண்டும் என்று யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய உதவி பணிப்பாளர் என் சூரியராஜா அறிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று அவர் நடாத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வவுனியா சிறையில் உள்ள இந்திய மீனவர்களை சந்தித்த பிரதிநிதிகள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை இந்திய மீனவர் சங்க பிரதிநிதிகள் பார்வையிட்டு அவர்களுடன் உரையாடினர். வவுனியாவிற்கு வருகை தந்த இந்தியாவின் ராமேஸ்வரம் மாவட்டத்தின் இந்திய விசைப்படகு மீனவர் சங்கத்தின் தலைவர் இயேசுராஜா, ராமேஸ்வரம் பாரம்பரிய விசைப்படகு மீனவ சங்கத்தைச் சேர்ந்த ஆல்வின் பெர்னாண்டோ, மண்டபம் விசைப்படகு மீனவர் சங்கத்தைச் சேர்ந்த இருதராஜா ஜஸ்டின், தங்கச்சி மடம் விசைப்படகு மீனவர் சங்கத்தைச் சேர்ந்த எருசிமான்ஸ், பாம்பன் விசைப்படகு மீனவர் சங்கத்தைச் சேர்ந்த ராஜப்பன் சகாயம் ஆகியோரே நேற்றைய தினம் சிறைச்சாலைக்கு சென்று மீனவர்களை சந்தித்தனர். எல்லாத்தையும் தாண்டி சட்டவிரோத முறைகளை பயன்படுத்தியும் மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட நீதிமன்ற உத்தரவுக்கமைய வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 40 வரையான இந்திய மீனவர்கள் அவர்களை பார்வையிட்டதுடன் அவர்களின் தற்போதைய நிலைமை தொடர்பாகவும் கேட்டறிந்தனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்திகளாக விபத்தில் காயமடைந்த முதியவர் உயிரிழப்பு, ஊர்காவற்துறை பாலக்காடு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த வயோதிபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்தில் தொடர்புடைய பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தியும், யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் மட்டக்களப்பில் சடலமாக மீட்பு, மாமாங்கம் பகுதியில் வீடொன்றிலிருந்து நேற்று புதன்கிழமை ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டார் என்று மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மானிப்பாயைச் சேர்ந்த 71 வயது நபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார். இவர் ஒரு மாதத்திற்கு முன்னர் ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்து மாமாங்கத்தில் உள்ள வீடொன்றில் தங்கியிருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு நித்திரைக்கு சென்ற அவர் மறுநாள் சடலமாக மீட்கப்பட்டார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வவுனியாவில் கிணற்றில் பெண்ணின் சடலம் மீட்பு. வவுனியாவில் கிணற்றிலிருந்து இளம் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வெள்ளவத்தை கடல் பகுதியில் மீண்டும் முதலைகள் நடமாட்டம் என்ற ஒரு செய்தி. வெள்ளவத்தை ஹல்கிசை பாணந்துறை கடற்பகுதிகளில் மீண்டும் முதலைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் பொதுமக்களை அவதானத்துடன் செயல்படுமாறு இலங்கை உயிர்காப்பு சங்கம் அறிவுறுத்தியுள்ளது என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அதிகரிக்கப்பட்ட 15% வரியை இப்போது செலுத்த வேண்டாம், தேர்தலின் பின்னர் குறையும் என்கிறது தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு செய்தியும், தோட்டாவுடன் சிப்பாய் கைது. தனது பையில் துப்பாக்கி தோட்டாவை மறைத்து வைத்துக் கொண்டு ஜனாதிபதி செயலகத்திற்குள் நுழைய முயன்ற ராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தியும், ரிஷாத் பதியுதீனுடன் அமெரிக்க தூதுவர் சந்திப்பு என்ற செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. மக்காச்சோள இறக்குமதி அனுமதிக்கும் எனக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றனர், அமைச்சர் லால்காந்த் கூறுகிறார் என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. பிக்கு ஒருவர் சடலமாக மீட்பு. அனுராதபுரம் எப்பாவல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள ஒரு மடத்தில் 69 வயதுடைய பௌத்த பிக்கு ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் எப்பாவல போலீஸ் நிலையத்திற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொலை செய்யப்பட்ட பிக்கு 69 வயதுடையவர் என்பதுடன் அவர் ஹிரலோகம பிரதேசத்தில் உள்ள துறவி மடத்தில் வசித்து வந்துள்ளார். போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் உயிரிழந்தவரின் பெயரில் முச்சக்கர வண்டி ஒன்றும் அதற்கு சாரதியும் இருந்ததாக, அந்த சாரதி தற்போது குறித்த பகுதியில் இல்லை எனவும் தெரிய வந்துள்ளதுடன், அத்துடன் இந்த கொலை செய்தது யார் என்பது குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மாடு கடத்திய இருவர் கைது. திக்வெல்ல பகுதியில் சட்டவிரோதமான முறையில் லொரியின் ஊடாக மாடுகளை கடத்த முயன்ற சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
பிரிட்டன் பயண தடை குறித்து அரசு பதில் வழங்க வேண்டும், சஞ்சீவ எதிரிமன்ன கோரிக்கை. நாட்டின் இராணுவத்தினருக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள பயணத்தடை தொடர்பில் அரசாங்கம் உறுதியான பதிலை அளிக்க வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமன்ன தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, களியாட்ட விடுதி மோதல், யோசிதவுடன் சென்ற மூன்று பேர் போலீசில் சரண். கொழும்பு யூனியன் பிளேஸில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதிக்கு வெளியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஏற்பட்ட மோதலுடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் மத்திய கொழும்பு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவில் நேற்று புதன்கிழமை சரணடைந்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனை தொடர்ந்த செய்திகளுக்குள், மலசல கூடத்தில் உணவு தயாரிப்பு உரிமையாளருக்கு 1 மாத சிறை. மட்டக்களப்பு செங்கலடி பொது சுகாதார பிரிவில் உணவகம் ஒன்றில் மலசல கூடத்தில் உணவு தயாரித்து விற்பனை செய்தவருக்கு 1 மாத கால சிறை தண்டனையும் 60,000 ரூபாய் அபராதம் விதித்து ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற மேலதிக நீதவான் உத்தரவிடப்பட்டுள்ளார் என்றவாறு அந்த மலசல கூடத்தில் வைத்து உணவு தயாரித்த முறை தொடர்பான புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வாய்க்காலில் விழுந்த குழந்தை உயிரிழப்பு. வீட்டின் முன்னால் இருந்த வாய்க்காலில் தவறி விழுந்த குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. திருகோணமலை தம்பலகாமம் சிராஜ் நகரை சேர்ந்த மிக்ரான் இசான் என்ற 1.5 வயது குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது என்ற செய்தியும், பெண்ணின் நிர்வாண படங்களை பகிர்ந்த போலீஸ் கான்ஸ்டபிள் கைது. தன்னுடன் தொடர்பில் இருந்த பெண்ணின் நிர்வாண படங்களை மற்றும் காணொலிகளை சமூக வலைதளங்களில் பகிர்ந்த குற்றச்சாட்டில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் மட்டக்களப்பு பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவில் பணியாற்றுபவர் ஆவார். சந்தேக நபரான கான்ஸ்டபிள் பொத்துவிலை சேர்ந்த பெண்ணுடன் தொடர்பில் இருந்துள்ளார். அவருடன் ஏற்பட்ட முரண்பாட்டை தொடர்ந்தே குறித்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார் என்று அறிய வருகிறது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண் அளித்த முறைப்பாட்டின் படி உரிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறு உள்நாட்டு செய்திகள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள், வடக்கு மாகாண சந்தைகளில் 10க்கு 1 விகித கழிவு முறை விவசாயிகளை பாதிக்கிறது, இது முற்றாக நிறுத்தப்படும், அமைச்சர் உறுதி. வடக்கு மாகாணத்துக்கு உட்பட்ட மரக்கறி சந்தைகளின் 10க்கு 1 விகித கழிவு வழங்கும் நடைமுறை அரசு சுற்றறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்ட விடயம் அல்ல என உள்ளூராட்சி திணைக்கள அதிகாரியினால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. கச்சத்தீவு மீட்பு வழக்கு செப்டம்பர் 15 இறுதி விசாரணை ஒத்திவைத்தது இந்திய உயர் நீதிமன்றம் என்ற செய்தியும், ஜனாதிபதி மாளிகை விடுவிப்பு திட்ட முன்மொழிவு எதுவும் இதுவரை சமர்ப்பிக்கப்படவில்லை, நகர அபிவிருத்தி அதிகார பணிப்பாளர் சுட்டிக்காட்டு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இப்போசோவுக்கு 20 பேருந்துகள் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அறிவிப்பு.
விளையாட்டு செய்திகளுக்குள் கிங்ஸ்டன் குயின்டன் கல்கத்தாவுக்கு முதல் வெற்றியை ஈட்டி தந்த பெருமகன் ராஜஸ்தானுக்கு மீண்டும் ஏமாற்றம் என்று IPL 18வது IPL தொடரில் நேற்று இடம்பெற்றிருக்கக்கூடிய கல்கத்தா மற்றும் ராஜஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியிலே ராஜஸ்தான் அணி மீண்டும் தோல்வியை சந்திக்க கல்கத்தா அணி இந்த தொடரிலே முதலாவது வெற்றியை நேற்றைய தினம் பெற்றிருக்கிறார்கள் என்ற செய்தி. அதே போல FIFA உலகக்கோப்பை கால்பந்து தொடருக்கு அர்ஜென்டினா தகுதி என்ற செய்தியும், IPL டிக்கெட்டுகளுக்கான கிராக்கி அதிகரித்திருக்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல IPL இன்றைய ஆட்டமாக சன்ரைசர்ஸ் அணியை எதிர்த்து லக்னோ அணியினர் இன்றைக்கும் ஹைதராபாத்திலே மோத இருக்கிறார்கள் என்று IPL தொடர்பான செய்திகளும் விளையாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் தேசபந்துவுக்கு எதிரான பிரேரணை ஏப்ரலில் பாராளுமன்றத்தில், வெள்ளியில் ஞாயிறு திருமறை கலாமன்றத்தின் தவக்கால ஆற்றுகை. திருமறை கலாமன்றம் தயாரித்து வழங்கும் தவக்கால ஆற்றுகையின் வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் காட்சி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 10, 11, 12, 13ஆம் தேதிகளில் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு கிழமைகளில் திருமறை கலாமன்ற அரங்கில் மாலை 6:45 மணிக்கு இடம்பெறவுள்ளது என திருமறை கலாமன்றத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. அதை தாண்டி நியாயமற்ற தேர்வு பரீட்சை முறையை உடனடியாக நிறுத்தும் யாழ் பல்கலைக்கழக இணை மருத்துவ விஞ்ஞான பீட மாணவர்கள் சங்கம் கவன ஈர்ப்பு. இலவச கல்வியால் உருவான அரசு பல்கலைக்கழகங்களில் பயிலும் சகல பட்டதாரிகளையும் அரசு தொழிலில் இணைப்பதற்கு நியாயமான வேலை வாய்ப்பு கொள்கையை உருவாக்கும் உள்ளக பயிற்சியை உடனடியாக வழங்கு எனும் துணைப்பொருளில் யாழ் பல்கலைக்கழக இணை மருத்துவ விஞ்ஞான பீட மாணவர் சங்கத்தினால் கவனஈர்ப்பு பேரணி ஒன்று நேற்று யாழில் முன்னெடுக்கப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீடத்திலிருந்து ஆரம்பமான குறித்த பேரணியின் போது நியாயமற்ற தேர்வு பரீட்சை முறையை உடனடியாக நிறுத்து, தாதிய பட்டதாரிகளை உடனடியாக அரசு சேவைக்கு அமர்த்து, ஆட்சி மாறியது போல பட்டதாரிகளின் வாழ்க்கை மாறுமா, மருத்துவ ஆய்வுகூட விஞ்ஞான பட்டதாரிகளை வேலைக்கு அமர்த்து போன்ற கோஷங்களை எழுப்பியும் பதாகைகளை தாங்கியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த பேரணியானது யாழ் நகருக்கு செல்ல முற்பட்ட வேளை அங்கு வருகை தந்த போலீசார் உள்ளூராட்சி தேர்தல் காலமாக இப்பகுதி உள்ளமையால் தேர்தல் சட்டத்தின் பிரச்சார பணிகள் ஊர்வலங்கள் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறி பேரணியில் ஈடுபட்ட மாணவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியிருந்தார்கள். இதனை அடுத்து குறித்த மாணவர்கள் பேரணியை கைவிட்டு பல்கலைக்கழக வளாகத்துக்குள் திரும்பி சென்றிருக்கிறார்கள் என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. நனோ தொழில்நுட்ப மாநாடு இன்று பல்கலையில் தூய சக்தி மற்றும் சுகாதார பயன்பாடுகளுக்கான அதிநுட்ப நனோ திரவியங்கள் மற்றும் தொழில்நுட்பம் குறித்த சர்வதேச மாநாடு இன்றைய தினம் யாழ் பல்கலைக்கழகத்தில் ஆரம்பமாகிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. வடலிகளை மீள நடும் பரீட்சாத்த முயற்சி வெற்றி பனை அபிவிருத்தி அதிகார சபை. அபிவிருத்தி பணிகளுக்கு இடையூறாக காணப்படும் இளம் பனை வடலிகளை பிடுங்கி பாதுகாப்பாக நடும் செயற்பாடு ஒன்றும் மன்னார் மாவட்டத்தில் பனை அபிவிருத்தி சபையினூடாக தனியார் நிறுவனம் ஒன்றினால் பரீட்சாத்தமாக முன்னெடுக்கப்படும் நிலையில் அது வெற்றி அளித்திருப்பதாக பனை அபிவிருத்தி சபை தெரிவித்திருக்கிறார்கள்.
இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் இந்திய அரசினதும் இந்திய மக்களினதும் ரம்ஜான் அன்பளிப்பு பொதிகளை இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வழங்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது யாழ் இந்திய துணை தூதுவர் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் இணைந்து அன்பளிப்பு பொதிகளை வழங்கினார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இருக்கிறது. இந்தியாவின் ஆதரவு இன்றேல் இலங்கை வளர்ச்சியடையாது, அதானி குழுமத்தின் திட்டம் குறித்து ரணில் எச்சரிக்கை. அனைத்து முன்பள்ளிகளிலும் பொது பாடத்திட்ட பரிந்துரைகள் அறிமுகப்படுத்த சிறுவர் விவகார அமைச்சு தீர்மானம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் கடல்சார் போர் நிறுத்தம், உக்ரைன் ரஷ்யா உடன்பாடு. கருங்கடலில் பாதுகாப்பான வழித்தடத்தை உறுதி செய்வதற்கும் பரஸ்பர எரிசக்தி வசதிகள் மீது தாக்குதல் நடாத்துவதை தடை செய்வதற்கும் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுடன் தனித்தனி ஒப்பந்தங்களை எட்டியுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், கோல்டு கார்டு திட்டத்திற்கு அமோக வரவேற்பு, வாழ்வதற்கு செலவு கூடிய நாடுகளில் பாகிஸ்தான் முதலிடம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. கட்டுரையில் முச்சக்கர வண்டி மோட்டார் சைக்கிள் விபத்து என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய விபத்து தொடர்பான செய்தி. விசேட கற்கைகளுக்கான அனுமதிகளுக்கு நாடளாவிய ரீதியில் பொது பரீட்சை. சிறையில் தடுத்து வைக்கப்பட்ட மீனவர்களை பார்வையிட்ட இந்திய மீனவர் சங்க பிரதிநிதிகள் என்று ஏலவே பார்த்த செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக அறம் காத்த அந்தன சிரேஷ்டர் சிவஸ்ரீ மகாதேவ குருக்கள் என்று மகாதேவ குருக்கள் அவர்களுடைய மறைவு தொடர்பாக இந்த வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கமும் இன்றைய தினத்திலே பொலந்திருக்கிறது. ஏனைய செய்திகளாக புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்தவே ஐக்கிய ராச்சியத்தின் பயண தடை, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த அறிக்கை. புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்தவே ஐக்கிய ராச்சியம் முன்னாள் ஆயுதப்படை தளபதிகளுக்கு பயண தடை விதித்துள்ளது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். இலங்கை முன்னாள் ஆயுதப்படை தளபதிகளுக்கு எதிராக பிரிட்டன் விதித்த தடைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக மஹிந்த ராஜபக்ச இதை தெரிவித்தார். இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர் மேலும் தெரிவித்ததாவது, 2002 யுத்த நிறுத்த உடன்படிக்கை காணப்பட்ட போதிலும் 2002 பிப்ரவரி முதல் செப்டம்பர் 2005 வரையான காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் 363 கொலைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். 2005 நவம்பரில் நான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட முதல் 2 வாரங்களில் விடுதலை புலிகளின் தாக்குதல் தீவிரமடைந்தன. இவற்றில் மிகவும் பாரதூரமான சம்பவங்களாக டிசம்பர் 4ஆம் 6ஆம் திகதி யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கிளைமோர் தாக்குதல்களை குறிப்பிடலாம். 2006ஆம் ஆண்டு ஜனவரி 5ஆம் தேதி கடற்படை களத்தின் மீது இடம்பெற்ற தாக்குதலையும், 2006ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இராணுவ தலைமையகத்துக்குள் இராணுவ தளபதியை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலையும் குறிப்பிடலாம். இவற்றிற்கு அப்பாலும் எனது அரசாங்கம் 2006 ஜனவரியிலும் ஜூன் மாதத்திலும் ஜெனீவாவிலும் ஒஸ்லோவிலும் விடுதலை புலிகளுடன் 2 சுற்று பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டது. எனினும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு அந்த பேச்சுவார்த்தைகளிலிருந்து ஒருதலைபட்சமாக வெளியேறியது. ஜூலை 2006 மாவிலாறு அணைக்கட்டை விடுதலை புலிகள் மூடி திருகோணமலை மாவட்ட விவசாயிகளுக்கான நீர் விநியோகத்தை தடுத்ததை தொடர்ந்து யுத்தம் மீண்டும் ஆரம்பமானது. 2009 மே மாதம் விடுதலை புலிகள் முற்றாக தோற்கடிக்கப்படும் வரை யுத்தத்தை நிறுத்தவில்லை. இராணுவ நடவடிக்கைகளின் போது பரந்துபட்ட அளவில் மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்றதாக பிரிட்டன் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நான் நிராகரிக்கிறேன். 2004ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி பின்னர் ஜனநாயக அரசியலில் நுழைந்த விநாயகமூர்த்தி முரளிதரன் என்ற கருணா அம்மான் மீது தடைகள் விதிக்கப்பட்டிருப்பது விடுதலை புலிகளுக்கு எதிரான தமிழர்களை தண்டிப்பதன் மூலம் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான தமிழ் புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்த எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை என்பது தெளிவாகிறது என மஹிந்த ராஜபக்ச சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்ற செய்தியும் இங்கே காணப்படுகிறது. இது தொடர்பாக குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச இறுதி யுத்தத்தை நினைத்து கவலைப்பட்டதாகவும் அவருடைய மகன் தந்தை உணவருந்தாமல் கூட இருந்திருக்கிறார் என்று கொஞ்ச நாளாக இந்த குடும்பம் நீலி கண்ணீர் வடித்தது. இப்பொழுது மீண்டும் அவர்களுடைய உண்மை இனவாத முகங்கள் வெளியிலே வர தொடங்கி இருப்பதையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி அரசமட்ட பேச்சுவார்த்தை மூலம் இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனைக்கு தீர்வு கட்ட வேண்டும், வடமாகாண கடத்தொழில் இணையம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் கனடா பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா சீனாவின் தலையீடுகள் புலனாய்வு அமைப்பு எச்சரிக்கை என்ற செய்தியும், ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருந்து பாகிஸ்தான் வெளியேற வேண்டும், ஐநா சபையில் இந்தியா வலியுறுத்து என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நடிகர் மனோஜ் காலமானார். தமிழ் திரையுலகின் பிரபல இயக்குனர் பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் பாரதி ராஜா நேற்று முன்தினம் காலமானார் என்ற அவருடைய புகைப்படம் தாங்கிய செய்தியும், தாய்லாந்து பிரதமர் மீது நம்பிக்கையில்லா பிரேரணை என்ற செய்திகளும் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இறுதி பக்க செய்திகளுக்குள் அரசாங்க ஊழியர்களுக்கு ஏப்ரல் 10 சம்பள உயர்வு, அமைச்சரவை பேச்சாளர் தகவல் என்ற செய்தியோடு யாழ்ப்பாணத்து மக்களே போரை மறந்துவிட்டனர், பிரிட்டனின் நோக்கம்தான் என்ன என கேட்கிறார் சாகர காரியவசம் என்ற செய்தியோடு இம்முறையும் தமிழர் எமக்கு பேராதரவு, டில்வின் சில்வா நம்பிக்கை என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக யாழ்ப்பாணத்தில் இராணுவ பயன்பாட்டிற்காக காணி சுவீகரிக்கும் முயற்சி தொடர்கிறது, காணிகள் விடுவிக்கப்படும் என்ற ஜனாதிபதியின் கூற்று பொய்யா என்ற கேள்வியோடு தினக்குரலுடைய தலைப்பு செய்தி புலந்திருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் படைத்தளபதிகள் உட்பட்ட 4 பேர் மீதான பிரிட்டனின் தடை பொறுப்புக்கூறல் நல்லிணக்க செயல்முறையை பாதிக்குமாம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக இனப்படுகொலைக்கு எதிரான பிரிட்டனின் நடவடிக்கை ஒருதலை பட்சமானதாம், இராணுவத்திற்கு ஆதரவாக அனுரவின் அரசாங்கம் குரல். ஸ்ரீலங்கா இராணுவத்தின் முன்னாள் படை தளபதி மற்றும் கடற்படையின் முன்னாள் தளபதி ஆகியோருக்கு எதிராக பிரிட்டனால் விதிக்கப்பட்டுள்ள தடை ஒருதலை பட்சமான நடவடிக்கையே என்று ஸ்ரீலங்கா அரசாங்கம் அறிவித்துள்ளது என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் இராணுவ அதிகாரிகளுக்கான ராஜதந்திர தாக்குதல் தான் பிரிட்டன் விதித்துள்ள தடை என்ற செய்தியும், வாக்குகளுக்கான அரசியலே இராணுவத்தினர் மீதான தடை, பிரிட்டனை சாடுகிறார் மஹிந்த என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், அரசு மட்ட பேச்சிற்கு மீனவர்கள் விருப்பம், நேற்றைய பேச்சில் தகவல் என்று நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்தி. அரசு பல்கலைக்கழகங்களில் பொது உளச்சார்பு பரீட்சை மாணவர்கள் எதிர்த்து போராட்டம், போலீசார் குவிக்கப்பட்டு குழப்பம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, அவைக்கு தடை விதிச்சா இவை என்னத்துக்கு பதறினம் என்று விளங்கல என்ற மாதிரி இருக்குது. நாங்களும் அதே நிலைமையில தான் இருக்கிறோம். ஏன் இப்ப இலங்கை அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சிகள் எல்லாம் பதறுகிறார்கள் என்பதற்கான கேள்விதான் எங்கள் மத்தியிலும் இருக்கிறது. இவைதான் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் முற்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் இழுவை மடி தொழிலை படிப்படியாக நிறுத்த முடியும், இலங்கை இந்திய மீனவர்கள் பேச்சுவார்த்தையில் இணக்கம், கோப்பாயில் சடலம் மீட்பு, அதானி குழுமத்துடனான ஒப்பந்தத்தை பரிசீலியுங்கள், அரசாங்கத்திடம் ரணில் மீண்டும் கோரிக்கை, வீதியை கடக்க முயன்ற முதியவர் விபத்தில் பலி என்ற செய்தியும், இளைஞர் யுவதிகளிடையே மனநிலை பிரச்சனை அதிகரித்துக் கொண்டு செல்கிறது என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. காணாமல் போனோர் அலுவலகத்தில் இராணுவத்துக்கு எதிராக 3742 முறைப்பாடுகள் இதுவரை பதிவு என்ற செய்தியும், இஸ்ரேலை கண்டித்து பதாகையொட்டிய இளைஞர் கைதானார், காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஸ்டிக்கர் ஒட்டிய இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருப்பதாக மனித உரிமை ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். முழங்காவிலில் விபத்து, குடும்ப பெண் மரணம் என்ற செய்தியும், முஸ்லிம் அடிப்படைவாத குழு மீது சட்ட நடவடிக்கை என்ற செய்திகளும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தினக்குரலுடைய ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் பொருட்களின் விலையை குறையுங்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரம் கேட்கிறது அரசு, உணவகங்கள் மீது சுகாதார பிரிவினர் நடத்திய சோதனை, 4 உரிமையாளர்கள் மீது வழக்கு என்று நேற்று பார்த்த செய்தி ஒன்றும், வெளிநாட்டவருக்கு முச்சக்கர வண்டி வழங்குவோருக்கு போலீசார் விடுத்திருக்கும் எச்சரிக்கை, இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டினுள் முச்சக்கர வண்டிகளை செலுத்துவது அதிகரித்து வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் அண்மை காலங்களில் வெளிநாட்டினர் செலுத்தும் முச்சக்கர வண்டிகளால் உயிரிழப்பு மற்றும் கடுமையான விபத்துகள் ஏற்பட்டுள்ளமையை போலீசார் அவதானிக்க முடிந்திருக்கிறது. வெளிநாட்டினரிடம் முச்சக்கர வண்டியை செலுத்துவதற்கான செல்லுபடியாகும் அனுமதி பத்திரம் இல்லை என்பதை போலீசார் கண்டுபிடித்திருக்கிறார்கள். மேலும் அவர்களுக்கான அதற்கான சரியான பயிற்சியும் இல்லை. இந்த சூழ்நிலையை தடுக்கவும் கட்டுப்படுத்தவும் ஒரு நடவடிக்கையாக செல்லுபடியாகும் உரிய சாரதி அனும பத்திரமின்றி வெளிநாட்டவர்களுக்கு முச்சக்கர வண்டியை செலுத்தினால் வாகனத்தின் உரிமையாளரை அழைத்து வாக்குமூலம் பதிவு செய்து நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அத்துடன் சுற்றுலா பயணிகளுக்கு வாகனங்களை வழங்கும் போதும், குறிப்பாக முச்சக்கர வண்டிகளை நாட்டினுள் செலுத்துவதற்கு வெளிநாட்டினோருக்கு வழங்கும் போதும் செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்திருக்கிறார்களா என்பதை முறையாக சரிபார்த்து அவர்களுக்கு உரிய வாகனங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் வாகனங்களை வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் ஹோட்டல் உரிமையாளர்களிடம் போலீசார் கேட்டிருக்கிறார்கள் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது.
ஜப்பான் அரசின் 3 மில்லியன் நிதியுதவியில் அம்பாறையில் மீன் குஞ்சு பொறிப்பகம் விநியோக பவுசர்கள் கையளிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய இறுதி பக்க செய்திகளாக விளையாட்டு செய்திகளுக்குள் கடைசி T20 போட்டியிலும் நியூசிலாந்து அபார வெற்றி, தொடரை 4-1 என கைப்பற்றியது. நியூசிலாந்து பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையே இடம்பெற்றிருக்கக்கூடிய 5 போட்டிகளை கொண்ட T20 போட்டியில் நேற்றைய தினமும் இறுதிப் போட்டியிலும் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்று இந்த தொடரை 4-1 என்ற ரீதியிலே அபார வெற்றியோடு கைப்பற்றி இருக்கிறார்கள். பிபா உலக கிண்ண கால்பந்தாட்ட போட்டிக்கு அர்ஜென்டினா தகுதி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரலுடைய இன்றைய முக்கியமான செய்திகளாகவும் புலந்திருக்கக்கூடிய ஏனைய நாளிதழ்களுடைய செய்திகளாகவும் காணப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நிகழ்ச்சியிலே சந்திக்கலாம்.